நாள் இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும் போதுனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாய்ப்பு கிடைச்சா ஐயா ஒரு அனுமதி அவங்க கோசலாமா அவங்க அம்மாவோட அனுமதி நம்ம சிவகுமார் ஐயாவோட அனுமதி தான் மீண்டும் மறுபடியும் நாம கொடுக்க நாங்க வருவோம் சரிங்களா கண்டிப்பா வந்து உங்களுக்கு எல்லாம் இன்னும் அப்டேட்றாங்க இந்த உடல் இந்த பையனை விட்டு அடுத்த வழியா போயிருவோம் நீ அடுத்தது அம்மாதான் கிறிஸ்டியானி அம்மா தான் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாத்துக்கும் போய் எங்க அங்கவே இருக்கீங்களா நீங்களும் போடுங்கம்மா

நம்ம என்ன பண்ணிருக்கோம் ஏற்கனவே மூளை வச்சு சொல்றோம் அப்ப இப்படி எல்லாம் ஜோதிடத்துல அற்புதமான விஷயங்களா இருக்கு ஜாதகத்துல தேடிக்கிட்டே போனா கடைசி வரைக்கும் எங்கெல்லாம் முடிவு தெரியாது ஆனா பரிகாரங்கிறது நெல்லாயிரும் ஒரு இடத்துல போய் செஞ்சு அவங்க பலன் அடைஞ்சிட்டாங்கன்னா நல்லா இருக்கும் இப்ப நீங்க பாருங்க அந்த தேர்த்த மலை எடுத்து ஊத்துறது அந்த தாமரைக்கும் கூட நான் சொன்னேன் தாமரை விலை காசு தங்கடி தாமரை விலையை நாட்டு பந்து கடைகளையும் வாங்கிட்டு போய் தாமரை குலத்தை கொண்டு போய் போட்டு விட்டீங்கன்னா ஒரு ஒரு மாசத்துக்குள்ள தாமரை குழைச்சு மேல வந்து தாமரையா மழை தடிக்கும் அப்போ உங்க வீட்டுல காசு தங்கமல்ல அப்புறம் தங்குங்க அது செய்யுங்க வர மக்களுக்கு சொல்லுங்க இதெல்லாம் ஆதிகால பரிகாரம் தாமரை குளத்துலையும் ஒருத்தர் குடிச்சாங்க கட்டுங்களா உழம்பு இருக்கும் அதுல தாமரை இருக்கும் இன்னும் உழந்தை குடிச்சுட்டு வருவாங்க ஆளுநரையும் அவங்க தாமரை தர குடிச்சிருக்காங்க அந்த தந்து அந்த சேரு சகதி இதெல்லாம் கொஞ்சம் ஓரமா போயிட்டு நின்றுக்கும் சின்ன அந்த எழம்பது மட்டும் இருக்கும் அங்க தண்ணி இருக்கும் நமஸ்காரம் பண்ணிட்டு பரிவத்தனையாக சொன்னாங்க சூரியனும் சுக்கரனும் பரிவத்தனையாக தான் அப்ப சூரியன் ஞாயிறு வெள்ளி அப்ப வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கரனுடைய நாள் அன்னைக்கு நம்ம கும்பகோணத்துல சூரியனார் கோயில போய் ஒரு நாள் தங்கிக்கங்க அதுக்கு அடுத்தது ஞாயிற்றுக்கிழமைக்கு சுக்கரன் கோயில வந்து ஒரு நாள் தங்கிக்கங்க கஞ்சனூர்ல அப்போ சூரியனும் சுக்கரனும் பயில தனி வருவோம் நீங்களும் வீடு மாத்தி அதே கிரகம் மாறி இருக்காது நீங்களும் போய் மாறி போய் தங்கிடுவாங்க உங்களுக்கு சூரிய சுக்கர வேலை செய்ய சொல்லிருக்க உங்க ஜாதகத்துல அப்படித்தான் என் ஜாதகத்துல சூரியன் ஜெவா பதிவு தானே அப்ப செவ்வாய் வந்து இருக்குது சிம்மத்திலிருக்கிற சூரியன் கோயில் மேஸ்தல் இருக்கு அப்ப எனக்கு என்ன சிவன் கோயில்ல போய் செவ்வாய் கிழமை தங்கணும் அதே போய் ஞாயிற்றுக்கிழமை தான் செவ்வாய் கிழமை தான் சூரியன் கோயில் தங்கணும் அப்புறம் சூரியன் வந்து ஞாயிற்றுக்கிழமை சிவனுக்கு வந்து செவ்வாய் காலம் தங்கணும் ஒருவருக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தங்கணும் மாறி போய் தங்கிட்டு வந்தா பழம் கரெக்டா நடக்குது ஏன்னா முன்பு ஜாதகத்துல பரிவர்த்தனை யோகம் யாருக்கெல்லாம் பரிவர்த்தனை யோகம் இருக்கோ அவங்க எல்லாம் தப்பிச்சுக்குவாங்க எல்லா பிரச்சனையும் அது ஒரு உங்களுக்கு

ஏதோ வழியில தூது வந்துடுவோம் நாம தப்பிச்சிருக்கோம் இப்படி எல்லாம் நீங்க எடுத்து வந்து அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நாம ஜோதிடத்துக்குள்ள போய் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி வரக்கூடிய ஜாவல் பார்க்க வரவங்களுக்கு வறுமை இல்லாம செறி பார்க்கறதுக்கு முதல் நாம ஜாதக பஞ்சாங்கம் எடுத்து வச்சு படுத்தாதான் பஞ்ச அங்கங்களும் வேலை செய்ய தாது நாம எங்க வச்சிருக்கோம் செல்புல வச்சிருக்கோம் பஞ்சாயத்து தலைமை கல்வி வைக்கிறவங்க அதுதான் நல்லா வேலை செய்யுது அந்த காலத்துல பஞ்சாங்க வாங்குவாங்க உருவு ஏழு எல்லாத்துக்கும் அப்ப எல்லாமே நடச்சு அதனால பஞ்சாங்கத்தை தருவீங்க நம்மளுடைய பெற்ற தாய் தந்தைகளுக்கும் நம்மளோட குருமார்களுக்கும் நாம் எல்லாம் சின்ன வயசுல இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வளர்ந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசுறதுக்கு நம்மளுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்த காரி தான் நம்ம பேசலாம் என்ன பெத்தாப்பா நான் பார்த்ததே நடுறேன் என்னுடைய முன்னோர்கள் என் தாத்தா பாரம்பரியமான யோசிக்க நாங்க திருவண்ணு நான் வந்து வன்முறை வாக்குன்னு எழுதி வச்சிருக்கேன் வன்முதல் வாக்கு ஏன்னா பள்ளிமொழி வாக்குன்னு யூடியூப் சேனல் ஒண்ணு வச்சிருக்கேன் அதுல போய் பாத்தீங்கன்னா ஆயிரம் பதிவுகள் எளிமையான பணியார போட்டிருக்கேன் அது நீங்க சும்மா இருக்கும்போது தினம் தினம் உன்னை பார்த்து படிச்சுக்கலாம் ஆயிரம் பதிவு வந்து ஒரு பிரமாணமான படம்னு நான் நினைச்சிருக்கலாம் அதுக்காக இப்ப இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் சரி உங்களுக்கு எல்லாம் எப்படி சரி ரொம்ப சந்தோஷம் இந்த வாய்ப்புக்கு நம்ம ஐயா ஐயாவுடைய அணுகத்தால நம்ம அம்மாவோட அனுகிரகத்தால பேர் சொல்றதால வயசு பத்தாது இருந்தாலும் பேர் சொன்னாக்க இவங்க தெரியும்பாங்க இருந்தாலும் எனக்கு சொல்றதுக்கு மன விருப்பு இல்லை எல்லாம் அவங்களுடைய ஆசிர்வாதத்தால இன்னைக்கு நாமக்கல் இல்ல காலையில வந்து எங்களுக்கு உணவு கொடுத்து எங்களை இருக்க வச்சு நீங்க தோதணும் கேட்டதுக்கு என்னுடைய மனமாதான் இருக்க ரொம்ப சந்தோஷம் நன்றி சார் கைதான் இது என்ன சாங்க நீங்களு என்னோட அறிவு கூடமா ஒரு விஞ்ஞானமா ஐம்பது பேர் வந்தா ஐம்பது மிஷின் வச்சா எல்லாத்துக்கும் ஒரு பட்டன் மட்டும் அமைத்திருங்க முடிச்சா கரோ சொல்லுமா நீங்க கை கட்டு வாய்ப்பு எல்லாத்தையும் அதுவும் நிமிஷம் கை கட்டும் நாலாவது இடம் வந்து தாயிஸ்தான் அந்த இடத்துல சந்திர தான் அந்த இடத்துல இருந்து பத்தாம் பாவம் எங்கிட்டீங்கன்னா அது என்ன லக்கணமா வரும் அவங்களோட ஜென்ம லக்கணம் வருதா சார் எல்லாத்துக்குமே அங்கிருந்தா சார் உருவாச்சு முந்தா நாள் தான் அம்மா இருக்கும் சொன்னேன் தாய்க்கு தலைமக தகப்பனுக்கு இளைய மகன் என்ன பொருள்னு சொன்னேன் தாய்க்கு தலைமகன்னா நாலாம் மனதா தாயி தாய்க்கு தலைமை தலை மெத்தனா பாவம் அது எந்த வீடு சார் வேற மாதிரி சொல்லுங்க சார் நாலாம் மனம் வேசத்துக்கு நாலாம் பாவம்